அதிகாரிகள் சொல்லுவாங்க, ரெண்டு மாசம் ஆகுங்கிறாரு. சாதாரண ஒரு பிரச்சனை தீர்க்க ரெண்டு மாசம் ஆகுறாரு. என்னுடைய பிரச்சனை மூணு வருஷமா ஓடிட்டு இருக்கு. ஏன் பார்க்க மாட்டாங்க? அதனால இந்த திட்டத்தை பொறுத்தளவு ஏற்கனவே அதிகாரிகள் ரெண்டு மாதம் ஓடி இருக்கு. இதுவரை நடந்த வேலை வேலைக்கு போனா இதுக்கு சிபிஐ விசாரணை நடத்தினா மட்டும்தான் இனிமேல் வரக்கூடிய திட்டங்கள் எல்லாம் சரியா நடக்கும், முறையா நடக்கும் கேட்டுக்கொண்டு இந்த அதிகாரிகளை கண்டித்து நான் வெளிநடப்பு பண்ணுகிறேன். கண்டிக்கிறேன், கண்டிக்கிறேன். பாதாள சாக்கடை திட்டத்தில் முறைகேடு நடைபெறுகிறது. நிதி ஒதுக்கீடு செய்தும் வேலை நடைபெறவில்லை. அந்த பணம் எங்கு செல்கிறது என்று சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். கண்டிக்கிறேன், கண்டிக்கிறேன். பொதுமக்களை தவிக்க விடாதே, பாதாள சாக்கடையால் தவிக்க விடாதே. திண்டுக்கல் மாநகராட்சி அதிகாரிகளே, பாதாள சாக்கடையால் தவிக்க விடாதே. பாதாள சாக்கடை பணியிலே முறைகேடு, முறைகேடு, முறைகேடு. பாதாள சாக்கடை முறைகேடு. தவிக்க விடாதே, தவிக்க விடாதே. பொதுமக்களை பாதாள சாக்கடை தத்தளிக்க விடாதே. திண்டுக்கல் மாநகராட்சி நிர்வாகமே, வரி வாங்க வரி மட்டும் இனிக்குதா, பாதாள சாக்கடை பணி செய்ய கசக்குதா? இன்று நடைபெற்றது. இந்த மாமன்ற கூட்டத்திலே மாமன்ற உறுப்பினர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடையினால எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துது, நிதிகள் ஒதுக்கீடு செய்தும் கூட பணிகள் நடைபெறவில்லை அப்படின்னு பல மாமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்தாங்க. அப்ப அதிகாரி என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் இதெல்லாம் சரி பண்றதுக்கு இரண்டு மாசம் ஆகுங்கிறாங்க. கிட்டத்தட்ட மூன்று மாதமாக என்னுடைய பதினாலாவது வார்டில் விவேகானந்தர் பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா பாதாள சாக்கடையினால பெரும் பிரச்சனையா இருக்கு. இதுக்கு இதுக்கு முன்னாடி அதிகாரிகள் கோரிக்கை வைத்து அவங்க ரெண்டு மூணு தொட்டி கட்டினாங்க தொட்டி கட்டினாங்க தொட்டி கட்டி கட்டி பாத்தீங்கன்னா இடிச்சு அவங்களே இடிக்கிறாங்க. தொட்டி கட்டுறாங்க, லெவல் இல்லைங்கிறாங்க. திருப்பி ஒரு இப்ப பாத்தீங்கன்னா ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பதினாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இந்த பாருங்க, இந்த தொட்டி கட்டுறதுக்கு இந்த தொட்டி கட்டுறதுக்கு இந்த தொட்டி கட்டுறதுக்கு இந்த பைப் எல்லாம் இறக்கி வச்ச மணிக்கு இருக்குது ரோட்ல. இது ஒரு ஸ்கீமு. இந்த தொட்டி வந்து கட்டுறது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு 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 வருஷம் ஆச்சு. ரெண்டு முறை தொட்டி இடிச்சு கட்டிட்டாங்க. ஆனா இந்த தொட்டி கட்டியும் இதுவும் சரியில்லை, இதையும் இடிச்சுட்டு புதுசா கட்டணுங்கிறாங்க. அப்ப ஒரு அதிகாரிகளுக்கு ஒரு திட்டம் கொண்டு வரும் பொழுதே என்ன திட்டத்தை கொண்டு வரோம், எப்படி நடைபெற கொண்டு வர முடியும், சக்சஸ் எப்படி முடிக்க முடியும்னு சொல்லி தெரிஞ்சுதானே கொண்டு வந்திருப்பாங்க. அப்ப ஒவ்வொரு அதிகாரியும் மாற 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 நாங்க அதே அனுபவிக்கிறோம் வச்சுட்டு இருக்கோம். பொதுமக்கள் வந்து பாதாள சாக்கடை அனுபவிச்சுட்டு இருக்கிறதவே நான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். எப்படி வீட்டு வாசல்ல தண்ணி நிக்குது, ஒரு சொட்டு தண்ணி வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேங்குது. போன் பண்ணி கூப்பிட்டா அதிகாரிகள் இல்ல, அதிகாரிகள் யாராவது சொன்னா அப்படின்னா வண்டி வருது, எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆனா வரி மட்டும் பாத்தீங்கன்னா மா வருஷம் வருஷம் வரி வாங்கிடுறாங்க. இப்ப இருநூத்தி அஞ்சு கோடி ரூபாயில புதுசா ஒரு இருபத்தி ஆறு வார்டுக்கு இப்ப பாதாள பாதாள சாக்கடை கொண்டு வர்றாங்க. பாதாள சாக்கடை கொண்டு வரட்டும், ஆனா நான் வேணாம்னு சொல்லல. பாதாள சாக்கடையை வந்து நிரந்தரமாக ஒரு சரியான தீர்வு முன்னாடி இருக்கக்கூடிய திட்டத்தை கொண்டு சரி பண்ணிட்டு தான் கொண்டு வந்திருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த புதுசா கொண்டு வர பாதாள சாக்கடை திட்டத்துல ஒட்டுமொத்தமாக பாதாள சாக்கடை வரியை உயர்த்துறாங்க. இப்ப டெபாசிட் பாத்தீங்கன்னா வெறும் ஐநூறு சதுரடிக்கு மூவாயிரம் ரூபாய் டெபாசிட் இருந்துச்சு. வீட்டு குடியிருப்புக்கு டெபாசிட் பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய்க்கு ஐநூறு சதுரடிக்கு வந்து மூவாயிரம் ரூபாய் தான். இன்னைக்கு ஆறுநூறு சதுரடியா மாத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொண்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது சதவீதம் இன்னைக்கு பாதாள சாக்கடை டெபாசிட் உயர்த்துறாங்க திண்டுக்கல் மாநகராட்சி இன்னைக்கு கூட்டத்துல. அது மட்டும் இல்ல, மாத கட்டணம் மாத கட்டணம் பாத்தீங்கன்னா பாதாள சாக்கடைக்கு ஒரு வீட்டுக்கு பாத்தீங்கன்னா ஐநூறு சதுரடிக்கு பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி வெறும் எழுபது ரூபா தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி அறுபது ரூபா வாங்கிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு புதிய கட்டணம் பாத்தீங்கன்னா ஆறுநூறு சதுரடிக்கு நூத்தி இருபது ரூபா கொண்டு வர்றாங்க. அது வணிக பயன்பாடுன்னா முன்னூத்தி ஐம்பது ரூபா. கிட்டத்தட்ட நூறு சதவீதம் பாதாள சாக்கடை வரி உயரப்படுகிறது. இந்த வைப்புத்தொகை வந்து நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தப்படுகிறது. இதையும் வன்மையா நான் கண்டிக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நடைமுறையில் உள்ள பாதாள சாக்கடை செயல்பாட்டில் இல்லாத பொழுது புதிதாக கொண்டு வரக்கூடிய பாதாள சாக்கடைக்கும் ஒட்டுமொத்தமா இது நாற்பத்தெட்டு வார்டுக்குமே பொருந்தும். இந்த இதை புதுசா போட போறாங்க, அதுக்கு மட்டும் தான் டெபாசிட் ஏத்த போறாங்க, வரி ஏத்த போறாங்க இல்ல. இது ஏற்கனவே போடப்பட்டுள்ள நாற்பத்தெட்டு வார்டுக்குமே இந்த வரி பாதாள சாக்கடை வரி உயர்வு ஏற்படுகிறது, டெபாசிட் ஏத்துறாங்க. அதை கண்டிச்சு தான் இன்னைக்கு நான் வெளிநடப்பு பண்ணியிருக்கேன்.
இந்த சிபிஐ விசாரணை வேணும்னீங்களா, அது எதுக்கு, என்ன காரணம்?
அதாவது இது இது வரையும் இந்த மாநகராட்சியில மூணே கால் வருஷத்துல பூரா லட்ச லட்சமா கோடி கோடியா தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆனா அந்த தீர்மானம் போட்டது எல்லாமே செயல்பாட்டு கொண்டு வந்திருக்காங்கன்னா நூத்துக்கு ஐம்பது சதவீதம் கூட தீர்மானத்துக்கு செயல்பாட்டுக்கு கொண்டு வரலங்க. இந்த நிதியை என்ன பண்றாங்க தெரியல. ஒரு அதிகாரி எல்லாம் இப்ப மாநகராட்சி ஒரு அதிகாரி இருக்கார், ஏஇ இருக்கார், அவர் பேர் சொல்ல விரும்பல பாவம். அவர் இந்த ஒரு மாசமா லீவ்ல போட்டு போயிட்டு இருக்காரு. என்ன காரணம் கேட்டா மன உளைச்சலுங்க, எனக்கு இந்த திண்டுக்கல் மாநகராட்சியை வேலை பார்க்க முடியல, இருக்கக்கூடிய என்ன நிர்வாகம் சரியில்லை, வேலை பார்க்க முடியலன்னு சொல்லி அவர் லீவு போட்டு மனநல மருத்துவர்கிட்ட போய் வைத்தியம் பார்த்துட்டு இருக்கார். உண்மையில சொல்ல அது மாதிரிதான் ஒவ்வொரு மாமன்ற உறுப்பினருமே இனிமேல் மனநல வைத்தியத்தை போய் வைத்தியம் பார்க்கறது தான் இந்த மாநகராட்சி நிர்வாகம் செயல்பட்டு இருக்கு. அதனால இந்த ஏற்கனவே நடைபெற்ற ஒப்பந்தம் எல்லாமே வேலையெல்லாம் சிறப்பு கரெக்டா முடிஞ்சிருக்கா, இல்ல மீதி பணம் இருக்கா, இல்ல உண்மையிலே வேலை செய்யாம யார் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி இந்த மாநகராட்சியை வந்து தமிழக அரசு ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் சிபிஐ விசாரணை விசாரித்து இந்த நடைபெற்ற பணிகள் எல்லாம் உண்மையா நடைபெற்றிருக்காங்க ஆய்வு செய்ய வேண்டும் என உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
அப்போ முறைகேடு நடை நடைபெற்றிருக்குன்றீங்களா?
ஏன் நான் சொல்லணும்னா நிறைய சொல்லணுங்க. பிளிச்சிங் பவுடர் வாங்கியிருக்காங்க, போன மாசத்துல தீர்மானம் வச்சாங்க, பதினெட்டு லட்ச ரூபாய் பதினஞ்சு லட்சம் வச்சாங்க. பிளிச்சிங் பவுடர் எங்கெங்க போடுறாங்க? திண்டுக்கல் மாநகராட்சி எங்க வாங்கியிருக்காங்க? யார் பிளிச்சிங் பவுடர் போடுறா? இன்னைக்கு ஒரு சாக்கடையில போறதுக்கு ஒரு பாதாள சாக்கடை ஃபால்ட் போடுறோம் அப்படின்னா வந்து சுண்ணாம்பு தெளிச்சுட்டு போறாங்க. ஆனா வாங்கினது பிளிச்சிங் பவுடர் ஒரு பக்கம், ஆனா தெளிச்சுட்டு போறது சுண்ணாம்பு. பிளிச்சிங் பவுடருக்கு சுண்ணாம்புக்கு நம்ம மக்களுக்கு நமக்கு வந்து வித்தியாசம் தெரியாதா? இது போல நிறைய திட்டங்கள் இருக்கு. நீங்க பாதாள சாக்கடையா இருக்கட்டும், ரோடா இருக்கட்டும், சாக்கடையா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இங்க தீர்மானம் வைக்கிறாங்க, நிதி வருது, அந்த நிதி முறையா கையாளுகிறாங்கன்னா இல்லவே இல்லைன்னு நான் சொல்லுவேன். வாங்க நிறைய பக்கம் காமிக்கிறேன், நான் காமிக்கிறேன்.
சார், இப்போ வந்து தமிழக அரசு நடவடிக்கை எடுப்பாங்கிறதுல கேள்விக்குறி. நீங்க வழக்கு எதுவும் பதிவு செய்வீங்களா?
பாருங்க, நான் முதல்ல சி இப்ப தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று நான் கேட்டிருக்கேன். இப்ப கேட்டிருக்கோம், இந்த சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும். இதை வைக்கவில்லை என்றால் நான் மேல்முறையீடு நீதிமன்றத்திற்கு, சென்னை மதுரை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதற்கும் நான் தயாராக இருக்கின்றேன்.